லூசு விடு, லூசு விடு.
மெதுவா, மெதுவா விடு. மெதுவா, மெதுவா விடு.
லூசு விடு, லூசு விடு, லூசு விடு.
ஏய், இங்கிட்டு போகுதியா?
ஏய், இல்ல, இல்ல, நீங்க இப்படி போங்க, இப்படியே நகர்ந்துக்கங்க.
அப்படியே நகர்ந்துக்க, அப்படியே நகர்ந்துக்க.
ஏய், இங்கிட்டு போ.
போ, அப்படியே நகர்த்து. நகர்த்து. அந்த பக்கம் நகர்த்து.
மெதுவா, பார்த்து, பார்த்து, பார்த்து.
காலை தூக்கி வைங்க, காலை தூக்கி வைங்க. ஏய், இருடா தம்பி, இருடா தம்பி.
பண்ணிங்க.
புடி. வரட்டா?
ஆஹா, வேண்டாம் முருகேசன்.
ஆ?
வேண்டாம், வேண்டாம். ஏய், எப்படியா இருக்குது?
உங்களுக்கு என்ன வேணும் நீ?
இந்த இதுக்கு நேரத்தை.
அப்படியே இந்த கயித்தை அப்படியே மாத்தி போடு.
சேர் நாட்டு போட்டு கொடுத்து விடுங்க.
அப்படியே சேர் நாட்டு போட்டு விடுங்க.
ஸ்டாண்ட் பை அந்த பக்கம் மாத்தி போடு. ஸ்டாண்ட் பை எடுத்து மாத்தி போடு. அந்த பக்கம் தள்ளி, அந்த பக்கம் தள்ளி போடு. அந்த கயித்தை விட்டு போடு.
இங்க ஓடணும் முருகேசன்.
போட்டாச்சு, போட்டாச்சு. இங்க வேணுங்களா? போதுங்களா?
ஆ.
ஓகேவா?
இப்ப சேர் நாட்டு போட்டு எப்படி எடுக்கிறீங்க?
சேர் நாட்டு போட்டு அப்படியே தூக்கிக்கலாம் ரெண்டு பக்கமும். சீமான் அங்க நிக்கிறாரு பாருங்க.
ஆ?
சீமானை சேர்த்து தூக்கிக்கலாம்.
ஆ. இந்த கயிறு தள்ளி விடணும், இங்க தள்ளி வாங்க.
தள்ளியாச்சு, தள்ளியாச்சு.
கயிறை போடாதீங்க, மண்ணு விழுந்துரும்.
கொஞ்சம் தள்ளி பிடிச்சுக்க அப்படி டைட்.
சேர் நாட்டு போட்டு இந்த கயிறை போட்டு கொடுத்து விடுங்க முருகேசன்.
சேர் நாட்டு இந்த கயித்துல போட்டு கொடுக்குறதா?
ஆ, நல்ல கயிறு, பெரிய கயிறு எதுலையாவது.
ஏய், இழுத்து விடுப்பா. ஏய், தம்பி. சேர் நாட்டு போட்டு விடுங்க.
தண்டபாணி, மேல சேர் நாட்டு போட்டு விடுங்க.
ஏய், ஐயா, நீங்க அதை பாருங்க ஐயா.
நீங்க அங்க நிக்கிறீங்க. அந்த கயித்தை அவுத்து விடுங்க. ரெண்டு கயித்துல சேர் நாட்டு போட்டு விடுறோம்.
சரி, ஓகே, ஓகே. மேல ஒரு நாள் அப்புறம் நேக்கா பார்த்து விடுங்க.
இரு. இருங்க. ஆ, இருங்க.
இரு, இரு, இருங்க, அவசரப்படாத நானா, இல்ல, அவசரப்படாத, இருங்க, இருங்க.
நீங்க சொன்னா தான் நாங்க இழுப்போம். நீங்க இழுத்து அந்த பக்கம் காட்டிக்கங்க.
இருங்க முருகேசன், இழுத்துடாதீங்க.
ஆ, நான் இழுக்கல, நீங்க சொல்லுங்க, அவங்க தான் இழுக்கணும் ஃபர்ஸ்ட். நான் இழுக்க கூடாது. நான் மேல வந்ததுக்கு அப்புறம்
அப்படியே மேல வர ஒரு ஜூம் ஃபிக்ஸ் பண்ணிங்க.
ஆமா.
அப்படி, அப்படி, அப்போ அப்படி.
இந்த கயித்தை விட்டுருங்க. இந்த கயித்தை எடுத்து விட்டுருங்க.
ஆ, ஓகே, டைட் பண்ணுங்க.
ஆ, இந்த கை, இந்த கை.
டைட், டைட் பண்ணு.
இல்லைங்க, ஒரு நாலே பேர் சேர்ந்துருங்கண்ணா.
டைட் பண்ணு.
டைட் பண்ணு. டைட் பண்ணு.
சார், டைட் பண்ணுங்க.
இருங்க, இருங்க, இருங்க. அண்ணா, அந்த கை கொஞ்சம் டைட் பண்ணா. அந்த கை டைட் பண்ணா. அந்த கை டைட்.
அப்படியே, அப்படியே.
ஏய், இருங்க, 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 இருங்க. அவசரம் இழுக்காதீங்க, இழுக்காதீங்க. வாங்க, ரெண்டு மூணு பேர் சீக்கிரம், சீக்கிரம் வாங்க. கீழே வாங்க. கீழே வாங்கண்ணா, கீழே வாங்கண்ணா.
கீழே வாங்க, கொஞ்சம் பிடிங்க, ஏர் பிடிங்க.
வாங்க, வாங்கண்ணா.
நாலு பேர் சேர்ந்து வாங்க.
ஏற்கனவே அடி வாங்கிட்டு போடா, நான் தான் அங்கிருந்து துரத்தி விட்டேன்.